Praise the Lord. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. எண்ணிக்கை நூல் ஆறு இருபத்தி நான்கு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நேற்றும் இன்றும் என்றுமே மாறாத நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புதிய வருட நல்வாழ்த்துக்கள். சென்ற வருடத்தில் நாம் கடந்து வந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் அவருடைய ஆளுகைக்குள் வைத்து நம்மை ஆசிர்வதித்து பாதுகாத்து வந்த நம் தேவாதி தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்வோம். இந்த புதிய ஆண்டிலும் பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நாட்களை தொடங்கியுள்ளோம். நம் தேவனால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் எதுவும் இல்லை என்ற நிச்சயத்தோடு அனைத்தையும் அவர் பொறுப்பில் ஒப்புக் கொடுப்போம். அவரது ஆளுமையை நாம் வாழ்வில் பெற நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதே முழுமையான அர்ப்பணிப்பு. இந்த புதிய ஆண்டில் அவர்தம் திருமுகத்தை நம் பக்கம் திருப்பி நமக்கு அமைதி அருள்வாராக. ஆமேன். ஹல்லேலூயா.